வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி ஒன்று தான்.
ம்.
இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு வந்து நாங்கள் செவ்வாய்க்கிழமை உண்மையிலுமே எங்களோட கிராமத்தில் இருக்கிற ஒரு கோயில் என்ன துர்க்கையம்மன் கோயில். அந்த கோயிலில் வந்து அது வந்து கிழமை கிழமை பூசை நடக்கிறது.
அதில் வந்து வருஷத்து
நாள் பூசையும் இருக்குது. கிழமையில வந்து ஒரு ஒரு ஆளுக்குரிய பூசை வரும் இந்த கிராமத்தில். ஏன்னா அந்த கோயிலில் வந்து ஒரு என்னன்னு சொல்ற காட்டு பகுதிக்குள்ளே இருக்கிறபடியே
ஒரு காட்டுப்பாதைக்குள்ளே வந்து ஒரு பழைய காலத்து கோயில். இப்போ நான் பிறந்ததுலேருந்து எனக்கு அந்த கோயில் தெரியும்.
ம் தெரியும் அதான்
இனி இல்லைண்டா இந்த குளங்கட்டைக்குள்ளே அந்த கோயில் இருந்ததா சொல்லிடணும்.
சொல்லினோம். அப்போ அந்த கோயில் வந்து அப்படியே பின்னடைஞ்சு போகாமலுக்கு ஒவ்வொரு பூசையை வந்து ஒவ்வொரு ஆக்களுக்கு
ஒவ்வொரு குடும்பத்திட்டையும் வந்து பொறுப்பு கொடுத்துருக்கணும். என்ன இன்றைக்கு வந்து எங்கட பூசை
பொறுப்பை கொடுத்துருக்கு எங்களோட பூசை. அதை வந்து கூடுதலாக நாங்கள் பொங்கல் வச்சு என்ன அதோட அவல் கடலை சுண்டலண்டை எல்லாம் செய்து காணண்டைக்கு இந்த காணொளி இருக்க போகுது. செய்கிறதை தான் நாங்கள் காட்ட போகிறோம்.
இருக்க போது அப்படியே பின்னுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு.
உங்களுக்கு பார்க்க தெரியும் நாங்கள் என்னடா வாய்க்காலுக்குள்ளே நிற்கிற மாதிரி நாங்கள் ஒரு பாலத்தில் நிற்கிறோம். என்ன எங்களோட வழி பிள்ளையார்
பாலத்தில் நிற்கிறோம். அந்த கோயிலடியிலேயும் இந்த தண்ணி இப்படியே அங்கே கோயிலடியால் தான் போகுது.
போகுமோ, நாங்கள் வழி பிள்ளையார் அவடத்தை தான் நிற்கிறோம். இப்போ வழி பிள்ளையாரை கும்பிட்டு கொண்டு அப்படியே நாங்கள் போகிறோம்.
ஓ, இங்கே பின்னுக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயில், அங்கே ஒரு சொட்டு தூரத்தில் குளம்.
ம் அதான் அதான் இப்போ வந்து பிள்ளையார்ட்ட அந்த பாலத்தில் நிற்கிறோம் நாங்கள் கீழே.
ஓ, அப்போ நாங்கள் தொடர்ந்து கோயிலடிக்கு போவோம்.
தொடர்ந்து இப்படியே காலையை பார்ப்போம்.
என்ன அங்கே அம்மா தங்கச்சி ஆக்கள் எல்லாம் நிற்கணும்.
எல்லாம் போயிட்டினா நாங்கள் உளுந்தெல்லாம் அரைச்சி கொண்டு போகிறோம். இப்போ நாங்கள் கொண்டு வந்த அந்த கல் இந்தியாவில் வந்து கொண்டு வந்த அந்த ஆட்டுக்கல்லில் ஓ கிரைண்டர் ஆட்டுக்கல் ரெண்டே பேர் எனக்கு அதில் வந்து அரைச்சி எடுத்து கொண்டு போகிறோம்.
அந்த இன்றைக்கு தான் அதை முதல் முதல் அரைச்சிருக்கிறோம் அந்த கிரைண்டரில்.
இப்படியே நாங்கள் அப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போமே. என்ன ம்
பார்ப்போமோ. ஒரு பக்கம் வாய்க்கால், ஒரு பக்கம் வயல்வெளி, பார்க்குறதுக்கு அந்தல ஒரு அழகாக இருக்குதா. இப்போ வந்து அந்த துர்க்கையம்மன் கோயிலடிக்கு வந்துட்டோம். அப்படியே அந்த பாலத்தால் நடந்து போகணும். இந்த இடம் வந்து உண்மையிலேயே ஒரு முக்கியமான ஒரு இடம்னு சொல்லணும். இந்த பகுதியில் வந்து நிறைய தொல்பொருட்கள் இருக்குது. அதாவது மன்னர்கள் வாழ்ந்த இடம், மன்னர்கள் வாழ்ந்ததுக்குரிய என்ன சொல்கிறது அந்த கல்வெட்டு இதுகள் அப்படின்னு நிறைய இருக்குது. ஆனால் நிறைய வந்து என்ன சொல்கிறது எல்லாம் கிண்டி எடுக்கப்பட்டும் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த இடத்தாலான் கோயிலுக்கு போக போகிறோம். என்ன இப்போ வந்து புதுசாக வந்து பாலம் போடுறதுக்கு அந்த தூணுகளெல்லாம் போட்டிருக்கணும். ஆனால் இந்த பாலம் வந்து பழைய ஒரு பாலம், இனி இல்லைன்ற பழைய பாலம்.
பார்க்கவே.
எனக்கு முதல் தெரியும் இந்த பாலம். இந்த பாலத்தாலேயே இந்த உழவு இயந்திரம் எல்லாம் போகும் முந்தி. இப்போ எல்லாம் இடிஞ்சு தூந்து போச்சு. கவனமாக நடவுங்க.
ஆனால் நான் முதல் திறம் பாருங்க இந்த கோயிலுக்கு.
சறுக்குப்பட்டு விழுந்தா வாய்க்காலுக்குள்ளானா. இஞ்சால பாருங்க எப்படி தண்ணி ஓடுதுண்டு.
அவ்வளோ பெரிய அந்த கட்டையிலால தான் போட்டிருக்கேன். எனக்கு பெரிய
ஓ, முழுக்க மரத்தால் போட்டிருக்கிற பாலம் உண்டு. அதை விட இந்த கோயிலில் இருக்கிற இடமே ஒரு கல் மலைகளுக்கு மேலே தான் இருக்கு.
இருக்குது எனக்கு.
ம்,
குழாய் கிணறு வசதிகள் எல்லாம் இருக்கு.
குழாய் கிணறு இப்போ கிட்டடிலாம் அடித்தவையர். இங்கே பாருங்க, இதுலேயே அந்த கல் மலைகளெல்லாம் ஆரம்பிக்குது.
கருங்காலி மரங்கள் நிற்கிற மாதிரி கிடக்கு பார்த்தீங்களா?
ஓ ஓ இதுக்கு பின்னாலே அப்படியே ஃபுல்லாக காடு.
கருங்காலி ஏன்னா இது ஒரு மரத்தின் வேருக்குள்ள வந்து கருங்காலி நிற்கிற மாதிரி வாழை மரங்கள்.
இந்த ஒரு கோவில் தான் பாருங்கள். பார்க்க ஒரு சின்ன கோயிலாக இருந்தாலும் ஒரு இனிலேன்ற ஒரு பழமையான கோவில். இந்தியாவில் வந்து ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு வேலை நடக்குது. அப்படியே அங்கால அம்மா தேங்காய் தெருவுறா. என்ன இதுக்குள்ள பயர் என்ன என்னத்துக்கு மோதத்துக்கா?
பயர் அவிக்கிறேன் பயர். ம்.
அடுத்த இந்தியாவில் கடலை கழுவல் நடக்குது.
கடலையை கழுவி அவிய விடுவோம்.
இதுலேயும் ஒரு கிணறு இருக்குது. இது அடிச்சு எடுக்கிற மாதிரி உண்டு எங்கான இல்லை.
இது அள்ளி அந்த அள்ளி எடுக்கிறோம்.
அள்ளி எடுக்கிறது. இப்போ பாருங்க, குழாய்க்கிணத்துக்குள்ளே தண்ணி அள்ளுறது எப்படி. இதுதான் அந்த குழாய்க்கிணத்துக்குள்ளே போட்டு அள்ளுற வாளி. மோட்டார் இல்லாத இடங்களுக்கு இப்படி ஒரு வாளி ஒன்று செய்து போட்டு அள்ளலாம். இப்போ தண்ணி ஃபுல்லாக வருது. ஏ அடியில் இதை பிடிச்சி இழுத்தா, இதை பிடிச்சி அமர்த்தினா தண்ணி அவ்வளோ கீழே வரும். இதை இழுத்து விட்டால் நிற்கும் தண்ணி. பார்த்தீங்களா? இஞ்சால வடை சுட போகிறோம்.
ம்
என்னென்றால் உளுந்து புளிக்க முதல் சுடணும்.
சுடணும். புளிச்சுதாண்டா என்ன குடிச்சிடும்.
அங்கால எல்லாம் ஒவ்வொரு அடுப்பு 4 அடுப்பு வேலை செய்யுதான் இங்கே.
வேலை செய்யும். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. வடை போட தொடங்கியாச்சு. வடை கிணக்காண்டபடியாக கொஞ்சம் வேலைக்கே சுட வலிக்கிட்டாச்சு என்ன.
ம்
அங்கே கடலை கொஞ்சம் இருக்கு. இதில் இனி மோதக அடுக்கு பார்க்க வேணும்.
கன வேலையோட கன
ஓ
நாங்கள் வந்து
இஞ்சால வந்து மோதகத்துக்கு சர்க்கரை அம்மா உருக்குறா.
மோதுக்கு முடிஞ்ச
ம் அதோட பாருங்க, இஞ்சால இவ்வளோ வடை 3 ரூபாய்க்கு வச்சுக்கிறீங்க.
ம்
என்ன
ஓ அது வேலைக்கே போட்டது வந்து கறியிட மாட்டாக்கா பொரிஞ்சிட்டு எடுத்தாச்சு.
தம்பி இப்படி கொண்டு வர.
அதை
வடை என்ன மாதிரி சுட்டு முடிஞ்சதோ?
முடிஞ்சோன்ட்டு இருக்குது.
அதில் பார்த்து கொண்டு இருக்கிறா அப்பம்மா.
இஞ்சால பார்த்தீங்களென்றால் மோதகத்துக்கு உள்ளுடன் செய்யணும் என்ன கிண்டுப்படுது.
கிண்டுபடுது. ம்
அங்கால சுஜி வடை சுடுற வேலையில் இன்றைக்கு இறங்கிட்டா.
பெரிய கரண்டி தானே, அப்போ நல்ல வடிவாக போட்டு எடுக்கலாம்.
இஞ்சால
வடை
உள்ளுடன் வடை சுட்டு முடியுதுண்ணா. என்ன முடிக்கிற மாதிரி காண இல்லை, ஓட கிடக்கு.
பொழியுது. வடை வந்து பொழியுது.
ம்
அந்த கல்லில் அரைச்சது தானே நல்லா பொங்கி வந்துருக்குது என்ன.
அதுதான் அந்த கல்லில் அரைக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குண்ணே.
ம்
ஆட்டுக்கல்லில் அரைச்ச மாதிரி பொங்கி கொண்டு வந்தது.
பொங்கி கொண்டு வந்து
2-3 கிலோ ஓட உண்டாடியா.
அரைக்கலாம்.
ம்
கிரைண்டர் அந்த இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த கல்
கொண்டு வந்ததோ உண்மையா இன்றைக்கு தான் அதில் பிரியோசனம் விளங்குச்சு தெரியுமா?
உண்மையிலே தான்
இப்போ மோதகம் பிடிக்கிறது முடிவாடு தானே?
பொடிபடுது. ம்
என்ன நல்லா கரண்டி கொண்டு வச்சுக்கிறீங்க?
ம்
சிரட்டையை உடச்சி கரண்டி ஆக்கி வச்சுக்கிறீங்க.
அதோட வந்து இருக்கிற இடத்துல வச்சு இருக்கிற பொருளை வச்சு கொண்டே தான் செய்ய வேணும் வேணாம்.
ம்
அதோட கூடுதலாக இப்போ மோதிரத்துக்கு கோயில்களில் இது எல்லாம் பிடிக்கிறது கூட அந்த கரண்டிக்கு பதிலாக இதைத்தான் பாவிக்கிறது.
இந்தியாவில் பார்த்தீங்களா அப்பம்மா அவ்வளோ வடிவாய் மோதகம் பிடிக்கிறான்னு பார்த்தீங்களா?
ம்
அப்பம்மா
அப்பம்மா கரண்டி ஒன்றுமே பாவிக்கல, கையால் எடுத்து வச்சு
ம்
அது புரத்தி மாவில உள்ளிடம் பதிஞ்சு
ம் இந்த பிரண்டுடுமே.
எப்படி இருக்குது, எவ்வளோ உருண்டையாக இருக்குன்னு பார்த்தீங்களா?
ஓ நிறைய கரண்டிகள் வந்துட்டு தான். இந்த அப்புறம் தும்பு எல்லாம் நாங்கள் வடிவாக சுரண்டி போட்டு தான் வச்சிருக்குது.
சுரண்டி போட்டு வைக்கணும். இந்தியாவில் பார்த்தீங்களா அம்மா மோதகம் அவிய வைக்க போகிறா. இட்டலி சட்டிக்கு வாழை இலையை வச்சு அவிச்சா வேகமாக அவியும். என்னம்மா சில பேர் வந்து அந்த லஞ்சிட்டு அதுகள் போடுவீங்கன்னா அது வாழையில நல்லது. இப்போ லஞ்சிட்டை விட வாழையில வந்து வேகமாக அவியும் இல்லை.
எல்லாம் கலை ஒரு தரம் பிளத்தே இல்லை.
இந்தியாவில் பார்த்தீங்களா மோதக பொரியல், அவிக்கிற மோதகம் பொரிம்பு, பொரிக்கிற மோதகம் பொரிம்பு என்ன. அதோட பொரிக்கிற மோதகம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்டா. என்ன சித்தி பயமாக இருக்கா குரங்கு வந்துருமாண்டு? மரத்தில் குரங்குன்னொடனே சித்தி பயப்படுறா. ஓம் சித்தி. என்ன மாதிரி வேலையால் முடியுமோ?
முடியுது முடியுது. நிறைய கை வேலை செய்து இப்போ.
அதானே
ம்
சரியா அப்ப இந்த சொல்லுது இல்லாம முடிஞ்சது எல்லா வேலையும்.
பொங்கல் பொங்கல் அங்கே அடுப்பில் வச்சிருக்குது, கோயிலுக்கு முன்னுக்கு வச்சிருக்கு.
அதானே. இனி ஐயா வந்தா சரி என்ன?
சரியோ,
முடிஞ்சிடுமா? அப்ப 5 மணி போல விடுங்க.
என்ன சொல்கிறது, ஐயா வந்துட்டார்.
அதுதானே வேலையில முடியுதானே.
ம் ஓ
சித்தி குரங்கு கிடைக்குதா? குரங்குகள் கொஞ்சம் மோசமாக இருக்குது. ஏனென்றால் கொஞ்சம் காட்டு பக்கமான கோவில் தானே.
ம் ம்
ம்
இதில் வந்து
இஞ்சாலயம் ஒரு கிணறு இருக்குது, அதில் தம்பி தண்ணி அடித்து எடுக்கிறார் பாருங்க.
குழாய் கிணறு என்ன?
இது குழாய் கிணறு.
இப்போ வந்து எல்லாம் அங்கே முடிஞ்சுது. இனி நாங்கள் ஒரு முகங்கழுவி போட்டு போவோமே என்ன?
ஓ
எங்களை வாய்க்கால்லையும் தண்ணி ஓடுது, முகங்கழுவலாம்.
அதானே.
தம்பி அடிங்க, தண்ணி குடிப்போம், போட்டில் குடிக்கிறது. குரங்கு புள்ள என்ன வடிவா இந்த போட்டமலை என்ன தர்பூசணி பழம் சாப்பிட்றேன், நல்ல வடிவாக சாப்பிட்றேன்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்களென்றால் இன்றைக்கு கோயிலில் வந்து சங்கூதை கிடச்சிருக்கு. சங்கூது முதல் ஊது இருக்கிறோம், பிறகு இந்த இடம் இருந்து வந்த பிறகு அதுக்கு பிறகு எல்லாம் இந்த கிடைக்கல. இன்றைக்கு வந்து மேலேயே கிடைச்சிருக்கு. ஒரு ஊதி பார்ப்போம். ஊதுப்படுதில்லை, சத்தம் வருதானே? நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு இந்த சங்கூதா கிடைச்சதுக்கே நன்றி சொல்லணும். இதுதான் வந்து இந்த அழகான கோயில்.
சுதினம் ததேவ
அபிஷேகம் தொடங்கும், அபிஷேகம் தொடங்கும்.
துவங்கிட்டு தானே அபிஷேகம்.
ததேவபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ கௌரிபதே லக்ஷ்மிபதே அங்கரிமஸ்வராமி. ஓம் சுக்லாம் வரதனம் விசும்
சசிவர்ணம்
சசிவர்ணம் சதுப்பியம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே மானசம் வாசிகம் பாவம் கர்மணா சமுபாஜிதம் ஸ்ரீ சிவஸ்மரேன பாவ்யபோகரின சந்தியகாதிரி சிவசவரே நட்சத்திரே சிவய யோகச்ச கர்ணம் சைவ சிவமயம் ஜகது. ஓம் ஓம் பவ ஓம் சோம் சுப ஓம் மக ஓம் தவ ஓம் கும் சத்தியம் லட்சோமியம் பர்வதேவ ஸ்ரீ தீமகி தீவனா.
இந்தியாவில் அடுத்தது படையலுக்கு புக்க அவல்
இது வந்து வடமாலை பைரவன்.
வடமாலை எல்லாம் பயப்படுது.
இது வந்து அதை விட எங்கட குலதெய்வ கோயில் தான் இது
பைரவர் இருக்குன்னு ஓ அதால தான் அந்த என்ன சொல்கிறது கிராமத்திலேயே இருக்கிற மாதிரியே வந்திருக்கிறோம். அந்த உடுப்புகள் அதுகள் எல்லாமே நார்மலாக.
வந்திருக்கேன்.
கும்பிடுங்க லட்சுமி, கும்பிடுங்க கும்பிடுங்க.
ஓம் அஜபூரகிரகோசனமத்தாயாம் சியாமத்தமானாயாம் சுபயோக சுபகரண சுபமுகூர்த்தே வங்கரமாந்திரேசேன விசித்தாயாம் பரணிகாத்திரே சுவாநாமசிய அவுட்டதே சிவநாமசிய நேசநாமசிய குடும்பானாம் சிவருவநாமசிய குடும்பானாம்.
மாதவா ஹர மாதவா சிவசிற்றம்பலம் எல்லோரும் வாழ்க.
ஓம் அஜபூரகிரகோசனமத்தாயாம் சியாமத்தமானாயாம் சுபயோக சுபகரண சுபமுகூர்த்தே.
கவனமாக தொட்டுக்கணும்.
ஓம் சுவாமியின் அனுக்கிரக.
பஞ்சாமிர்தம் போய் ஓடுது.
சரி, அங்க தொப்பி கிடக்கு, அடுத்த தொப்பி கிடக்கு.
அடுத்தது மோதகம்.
குட்டியாக்களுக்கும் ரெண்டு தான் சாப்பிடும்.
ம்
அடுத்தது வந்து கடலை.
ம் சுண்டல் வடகரையில்.
பாருங்க, சுட்டு வைக்கிறத.
ஐயோ, நான் எல்லாருக்கும் சொல்லி நான் கொடுத்துருக்கேன். உடனே கொடுத்து அபி வாங்கி கொடுங்க அபி.
கடலை வைக்கிறது கன்னி சித்தப்பா.
அடுத்தது அவல்.
உப்பு தட்டு பாலாரம்.
தம்பி என்ன ஐயா சாப்பிட்றீங்களா?
ம்
சாப்பிடுங்க.
ரெண்டு பேரும்
அடுத்தது பொங்கல்.
பொங்கல்
எனக்கு வேணாம்.
அவருக்கு இவ்வளவு இருக்குது தானே, வேண்டாம் மாமா இருக்கு.
தம்பிக்கு வேண்டாமா?
யோசிக்கிறாரு.
பார்த்தீங்கன்னா எங்களோட குலதெய்வ கோயில் பூசை வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. இதோட இந்த காணொலியை நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
பாய் பாய்.